ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் தொடக்க நூல் அதிகாரம் 3 இறைவசனம் 9. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அமைதியும் பரிசுத்த ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எங்கே இருக்கிறோம் என்ற கேள்விக்கு பல வகையான பதில்களை பலரிடம் எதிர்பார்க்கலாம். ஆனால் நாம் இறைவார்த்தையின்படி தியானம் செய்வோமே என்றால் நம் உடல் உலகத்திலும் நம் உள்ளம் எதை சார்ந்து எங்கே இருக்கிறது என்பதை உய்த்துணர முடியும். ஆம் பிரியமானவர்களே, கடவுள் நம் ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாளுக்கு அழகிய ஏதேன் தோட்டத்தை உடைமையாக கொடுத்தார். சாத்தானின் சூழ்ச்சியினால் இறைவனின் உறவிலிருந்து விலகி உடல் ஏதேன் தோட்டத்திலும் உள்ளம் கரைபட்டு கடவுளை விட்டு விலகியிருந்தபடியால் தந்தையாம் கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். அவர்களின் பதில் கடவுளின் குரல் ஒலி பயமானதாகவும் தாம் ஆடையின்றி ஒளிந்து கொண்டதாகவும் கூறினார்கள். ஆம், கடவுளின் பிரசனத்தில் இருந்தபோது ஆவிக்குரிய இயல்பையும் கடவுளின் பிரசனத்தை விட்டு விலகிய போது மாம்சத்தின் இயல்பையும் கொண்டிருந்தார்கள். நாம் விவிலியத்தில் யோசேப்பை தம் இச்சைக்கு பலியாக்க நினைத்த போத்திபாரின் மனைவியிடமிருந்து அவர் விலகி ஓடினார். காரணம், யோசேப்பு கடவுளின் உறவில் அவரது பிரசனத்தில் இருந்ததால்தான் பாவத்தை விட்டு விலகி ஓடினார். தாவீது ராஜா இச்சையில் விழுந்தாலும் மறுபடியும் கடவுளின் பிரசனத்தை தேடி தம்மையே வருத்தி கொண்டு தம் ஆன்மாவை கடவுளிடம் வெறுமையாக்கினார். கடவுளும் தமது கிருபையினால் அவரை மன்னித்து தம் இதயத்திற்கு ஏற்றவராய் தெரிந்து கொண்டார். தொடர்ந்து இறை உறவில் நிலைத்திருந்தார். அவர் மேல் இருந்த அபிஷேகமும் பெருகியது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் சீடரான யூதாஸ் இஸ்காரியோத்தை பார்த்தோமே என்றால் இயேசுவின் அருகில் இருந்தார். அவரது உள்ளமோ இயேசுவை விட்டு விலகி இருந்தது. அதனால் இயேசுவை காட்டி கொடுத்து துரோகம் செய்ய முடிந்தது. அவருடைய மனசாட்சி இயேசுவிடம் திரும்பி வர முடியவில்லை. பாதாளத்தை சொந்தமாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பலவீனர்கள்தாம். உலகத்தின் காரியங்கள் நம்மை நெருக்கினாலும் நாம் இயேசுவின் உறவில் அபிஷேகத்தில் நிலைத்திருப்போமே என்றால் அவர் கரம் நம்மை நடத்துவதை உணர முடியும். அவர் சமூகத்தில் நம் ஆன்மா ஊற்றப்பட வேண்டும். நம் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் பரிசுத்த ஆவியானவரே ஆளுகை செய்ய வேண்டும். நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். அது நம் மனதில் சாத்தான் கட்டி வைத்திருக்கக்கூடிய அரண்களை நிர்மூலமாக்கும். நாமும் கடவுளின் குரலை கேட்டு பரலோக பொக்கிஷங்களை உரிமையாக்கிக் கொள்வோம். முந்தைய ஆதாமின் ஜென்ம பாவத்தை பிந்தைய ஆதாமான இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியாகி இரத்தம் சிந்தி பரலோக ஏதேனை நமக்கு மீட்டுக் கொடுத்தார். அவர் நம் கடவுள், நாம் அவரின் மக்களாவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அற்புதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலவீனங்களிலே நாங்கள் விழுந்து போகாமல் உம்முடைய பலத்தினால் மதிலை தாண்டவும், உமது இறை உறவில் நிலைத்திருக்கவும், உமது அபிஷேகத்தில் நாளுக்கு நாள் பெருகவும், இறை வார்த்தையை தியானித்து அதன்படி நடக்கவும் உமது அருளை தருவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாக அமையட்டும். Praise the Lord.